அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் மாதிரி தேர்வு திருக்குறள். சரியா? திருக்குறளில் முதல் பத்து அதிகாரம் மட்டும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார் அப்படின்னா தஞ்சை ஞான பிரகாசர் அப்படிங்கிற ஒரு நபர். சரியா? அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் என்ன? அடைமொழியால் குறிக்கப்படுற நூல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் குரூப் ஃபோரில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்ட கேள்வி, நிறைய பேரை குழப்பத்திற்கு உள்ளாக்குன கேள்வி அப்படின்னு சொல்லலாம். இங்கே எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அடைமொழியால் குறிப்பிடுற நூல் நெடுந்தொகை அப்படின்னு போட்டாங்க. ஏன்னா அகநானூறுக்கு வழங்கப்படுகின்ற வேறு பேர் என்னன்னு கேட்டால் நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி கேள்வி கேட்டுக்கணும் அப்படின்னா திரு என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்கணும். சரியா? அதுக்கு தான் திருக்குறள் அப்படின்னு சொல்லி வரும். ஆனால் பொதுவாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அடைமொழியால் குறிக்கப்படுற நூல் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ திருக்குறள் அப்படிங்கிறது திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. திருக்குறளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அச்சிடப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு. முதன் முதல்ல அச்சிட்டவர் யார்? தஞ்சை ஞானப்பிரகாசன் பார்த்தோமா, அவர் தான். ஓகேவா? திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவர் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார்? தமிழுக்கு கதி அப்படின்னா கம்பராமாயணம், திருக்குறள் அப்படிங்கிறது. அப்போ கம்பரும் திருவள்ளுவரும், ஆப்ஷன் பி அப்படிங்கிறது. வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார்? இது யார் அப்படின்னா ஆல்பர்ட் ஸ்வைட்சர் அப்படிங்கிற நபர். அவர் தான் வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்கிறாரு. கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை உள்ள டேஷ் கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இது நியூ புக் அனுப்பா, நியூ புக்கில் இருக்குது. எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்னா மூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று. டேஷ் இருப்பது தான் உயிருள்ள உடல் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். என்ன இருப்பது உயிருள்ள உடல்? என்ன அப்படின்னா அன்பு இருப்பது உயிருள்ள உடல். அதாவது அன்பின் வலியது உயிர்நிலை அக்திலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அதாவது அன்பு இருக்கிறது தான் உயிர் உடம்பு, அப்படி இல்லை அப்படின்னா வெறும் எலும்பும் தோலும் போர்த்திய உடம்பு தான் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இக்குறப்பாவில் பயந்துள்ள அணி நிலம்போல போல அப்படிங்கிற அந்த வார்த்தை வெளிப்படையாக வந்து வருது. ஸோ போல, அற்று இந்த மாதிரி வார்த்தைகள் வெளிப்படையாக வருது அப்படின்னா அது வந்து உவமை அணி. பொருந்தாத தொடரை கண்டுபிடிக்க பாருங்க. முதல் தொடர் அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரியருள் உய்த்துவிடும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தவ. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தமிழ் தலை. இதை வந்து பாருங்கள், தீதும் நன்றும் பிறதரவாரா. ஆக்சுவலாக இது வந்து நார்மலான ஒரு வரி. ஆனால் வந்து பாருங்கள், இந்த இது இந்த இது இந்த இது இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள். பொருந்தாத தொடர் அப்படின்னா அந்த ஆப்ஷன் சி தான்.
அடுத்து பொறுத்துக. இது வந்து திருக்குறள்லேருந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அன்பின் அன்பிலார், அன்பிலார் என்ன சொல்லுவாங்க? எல்லாம் தமக்குரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புடையார், அன்புடையார் அப்படிங்கிறவங்க என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ மூணு. அன்பு ஈனும், அன்பு ஈனும் அப்படின்னா ஆர்வம் உடைமை ஒன்றாவது. அன்பின் வழியது உயிர்நிலை ரெண்டாவது. ஸோ நான்கு மூன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? ஆக்சுவலாக இந்த கேள்வி வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்குறளில் வராது, ஜியு போப் பற்றின பாடம் படிக்கிறப்ப இது வந்து வரும். சரியா? ஸோ எந்த ஆண்டு இதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் வந்து வெளியிட்டார். நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் என்ன? நம்மளுக்கு தெரியும். என்ன அப்படின்னு கேட்டால் திருக்குறள். இங்கே வந்து வாயுரை வாழ்த்துன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ திருக்குறளுக்கு வழங்கப்படுகின்ற வேறு பெயர் வாயுரை வாழ்த்து. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் டேஷ் கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஸோ இது வந்து ஒரு திருக்குறள். அடுத்து வர்ற வரி என்னன்னு கேட்குறாங்க. அடுத்து வர வரி என்ன அப்படின்னா கடையரே கல்லாதவர் அப்படிங்கிறது தான். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். அதாவது செல்வம் இருக்கிறவங்ககிட்ட யார் போயிட்டு கெஞ்சி நிற்பா, ஏழை வந்து கெஞ்சி நிற்பாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் அவமானமான நிலையாக வந்திருக்கும். அதுபோல் கற்றவர் முன்னால் கல்லாதவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி நிற்பாங்க அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்து உறுப்பு டேஷ் என்ன வரும் அப்படின்னா அன்பு இளவர்க்கு அப்படிங்கிறது. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பு இளவர்க்கு. அதாவது புறத்துறுப்பு இத்தனை இருந்து என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி வந்து திருக்கு திருவள்ளுவர் கேட்டிருப்பார். அகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருப்பாங்க. அன்பு இல்லாதவருக்கு புறத்துறுப்பு இருந்தும் பயன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் என திருவள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் யாரை குறிப்பிடுறார் அப்படின்னா அறிவு அறிவு முதிர்ச்சியுடையவரை குறிப்பிடுறார். கீழே கால் காண்பவர்களுள் யார் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? யார் எழுதலை அப்படின்னா அடியாருக்கு நல்லால் எழுதலை. நச்சல் எழுதியிருப்பார், திருமலை எழுதியிருப்பார், தாமத்தில் எழுதியிருப்பார். திருக்குறளுக்கு எத்தனை பேர் ப உரையில் இருப்பாங்க அப்படின்னா பத்து பேர் வந்து உரை வந்து எழுதியிருப்பாங்க, பதின்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என கூறியவர் யார்? யார் சொன்னாங்க அப்படின்னா கி ஆ பெ விஸ்வநாதம் சொன்னார். கி ஆ பெ வி அப்படிங்கிறது விஸ்வநாதத்தை குறிக்கும். திருவள்ளுவர் பற்றிய கூற்றுகளில் சரியானது என்ன? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் திருவள்ளுவர், கரெக்டு. கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், கரெக்டு. முற்சங்ககாலத்தை சேர்ந்தவர், ஆக்சுவலாக இவர் வந்து கடை சங்ககாலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது வரும். அப்போ ஒன்றாவது கூற்றும் இரண்டாவது கூற்றும் மட்டும்தான் சரி. அறத்துப்பால் இயல்கள் என்ன? அறத்துப்பால் என்ன இயல் இருக்குது? பாயிரவியல் இருக்குது, இல்லறவியல் இருக்குது, துறவறியல் இருக்குது, ஊழியல் இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை.
திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் தொடர்புடையது? எந்த எண்ணம் அப்படின்னா லட்டு கொஸ்டின், ஏழாவது ஏழாவது நம்பர் ஏழாவது நம்பருக்கும் திருக்குறளுக்கும் தொடர்பு வந்து இருக்குது. கீழ்கண்டவற்றில் எது திருவள்ளுவருக்கு வழங்க வழங்கப்படாத பெயர்? எது திருவள்ளுவருக்கு வழங்கவில்லை? மாதான பங்கி திருவள்ளுவர் குறிக்கும், பெருநாவலர் குறிக்கும், தேவர் குறிக்கும். காளிங்கர் அப்படிங்கிறது குறிக்காது. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. வையகமே அப்படின்னு இந்த உலகத்தை பற்றி பேசுகிறது யார் அப்படின்னா பாரதிதாசன். இதுவே தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா அது வந்து பாரதியார். சரியா? திருக்குறள் பற்றிய கூற்றுகளில் தவறானது என்ன? கேள்வி நல்லா பார்க்கணும். தவறானது என்னன்னு கேட்குறாங்க. திருக்குறளை பிரித்தோம் அப்படின்னா திருக்குறள் குறள் கரெக்டு, திரு என்பது சிறப்பு அடைமொழி கரெக்டு, பாவகை ஆசிரியப்பா. இங்கே வந்து பாருங்கள், பாவகை என்ன வரும்? குறள் வெண்பா வந்து வரும், ஆசிரியப்பா வராது. ஸோ இது வந்து தப்பு. திரு என்ற அடைமொழி வருகின்ற முதல் ஒரு சரி. ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை. திருக்குறள் பாயிரவியலில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? திருக்குறளில் பாயிரவியலில் எத்தனை அதிகாரம் இருக்குன்னு கேட்குறாங்க. எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படின்னா நான்கு அதிகாரம் இருக்குது. சரியா? பாயிரவியல் எங்கே வரும்? பாயிரவியல் பொறுத்த வரைக்கும் அறத்துப்பாலில் வந்து வரும். சரியா? திருக்குறள் பற்றிய கீழ்கணக்கு நூல் திருக்குறள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? பாருங்கள், திருப்புட்ட குட்டல் குறள் திருக்குறள், மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் அழகிய நூலாதின் திருக்குறள் பயன்பெற்றது கரெக்டு. நான்மறை ஐம்பால் சதுர்வேதம் என்பன திருக்குறளை கூறுவர் தப்பு. பாருங்கள், ஐம்பால் இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். முப்பால் தான் சொல்லுவாங்க, ஐம்பால்லாம் கிடையாது. ஸோ இது வந்து வராது. திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. சரி. திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ரெண்டு, கிமு முப்பத்தி ஒன்று தான் திருவள்ளுவர் காலம். அப்போ ஒன்றாவது கூற்றும் மூணாவது கூற்றும் சரி. என்பிலது என்று திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? என்பிலது, என்புனா என்ன? எலும்பு. என்பிலது அப்படின்னா எலும்பு இல்லாதது. எலும்பு இல்லாதது என்ன அப்படின்னு கேட்டால் புழு தான். புழுவை தான் என்பிலது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அப்படிங்கிற திருக்குறள் மூலமாக இது வந்து சொல்லுவாங்க. சரியா? ஒன்றும் இல்லை, என்பிலதனை அப்படின்னா புழுவை வெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருத்தும், அதுபோலத்தான் அன்பு இல்லாதவங்கள அறமானது வருத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று போற்றப்படுவது என்ன? திருக்குறள். திருவள்ளுவர் மரமாக யாரை க குறிப்பிடுகிறார்? மரமாக யாரை வந்து குறிப்பிடுறார்? மரமாக யாரை வந்து குறிப்பிடுறார் அப்படின்னா மக்கள் பண்பு இல்லாதவர். அதாவது அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அதாவது அறம் அப்படிங்கிறது இங்கே வாளை கூர்மையாக்கும் கருவி. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஷார்ப்பாக இருந்தாலுமே அவங்க பண்பு இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு மக் மரத்துக்கு ஒப்பானவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். கல்லார் அறிவிலாதார் என்று கூறும் நூல் என்ன? கல்லார் படிக்காதவங்க அறிவில்லாதவங்க சொல்கிற நூல் திரு திருக்குறள். திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர் யார்? சிறந்த உரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டால் பரிமேலழகர். அவர் தான் சிறந்த உரை எழுதியிருப்பார். திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்கிறது? எதை உறுதி செய்து கணக்கிடப்படுது? கிமு முப்பத்தி ஒன்று. திருக்குறள் டேஷ் நூல்களில் ஒன்று தெரியும், பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. டேஷ் காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். யார்? விக்டோரியா மகாராணி காலையில் எந்திரிச்ச உடனேயே முதலில் படித்த நூல் திருக்குறளாம். சரியா சொல்கிறாங்க, நம்பிக்கணும். ஓகேவா? அடுத்து திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள் எண்ணிக்கை எவ்வளவு? அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படின்னா முப்பத்தெட்டு அதிகாரம் இருக்குது. டோட்டலாக நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரமாக அதில் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரம், பொருட்பாலில் எழுபது அதிகாரம், காமத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரம். வாய்மை எனப்படுவது டேஷ். வாய்மை அப்படிங்கிறது தீங்கு தராத சொற்களை பேசுதல் அப்படிங்கிறது தான். வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல் அப்படிங்கிற சொல் சொல்லுவாங்க. வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? அறிவுடையார் நட்பு எதனை போன்றது அப்படின்னா வளர்பிறையை போன்றது. ஒருவருக்கு அழியாத செல்வம், ஒருவருக்கு அழியாத செல்வம் என்று திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? அழியாத செல்வம் அப்படின்னா கல்வி செல்வம் தான். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படிங்கிற திருக்குறள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். செல்வங்களுள் சிறந்தது என்று திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? சிறந்த செல்வம் கேள்வி செல்வம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அவியுணவு இலக்கண குறிப்பு தருக. அவியுணவு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னாட்டா இரு பெயரொட்டு பண்புத்தொகை. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் யார்? பாராட்டினது யார் அப்படின்னு கேட்டால் பரணர். பொருட்பாலில் பகுக்கப்படாத இயல் என்ன? பொருட்பாலில் பகுக்கப்படாத இயல் என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே எது வரும் அப்படின்னா பாயிரவியல் வரும். ஏன் அப்படின்னா பாயிரவியல் எங்கே வரும்? முதல் இதில் அறத்துப்பாலில் வந்து வரும். சரியா? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என பாராட்டியவர் யார்? யார் அப்படின்னா ஔவையார் பாராட்டியிருப்பாங்க திருவள்ளுவர் மாலையில். திருவள்ளுவரின் நினைவா நினைவை போற்றும் வகையில் எங்கு திருக்குறள் அதாவது திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டுள்ளது? வேலூரில். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையை வந்து வச்சுருக்கிறாங்க. டேஷ் டேஷ் ஒரு நல்ல பண்பாளரின் இயல்பு என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். என்ன அப்படின்னு கேட்டால் அன்புடையவர் உயர்ந்த குடிப்பிறப்பு. அதாவது ஒரு திருக்குறள் மூலமாக சொல்லுவாங்க, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடை பண்புடைமை எனும் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
எவை மனிதர்களுக்கு இரு கண்கள் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ரொம்ப ஈஸியானது, எண்ணும் எழுத்தும். அதாவது எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இது ப்ரீவியஸ் கொஸ்டின். திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் கண்டறிக. திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் பார்க்கலாமா? ஆதிகாவியம் அப்படின்னு சொல்லி திருக்குறளை சொல்லுவாங்களா? கிடையாது. பொய்யாமொழி சொல்லுவாங்க, உத்தரவேதம் சொல்லுவாங்க, தமிழ் மறை சொல்லுவாங்க. ஆதிகாவியம் கிடையாது. நாற்பத்தி ஏழு. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தெளித்தற்று அணி என்ன? இது என்ன அணி அப்படின்னா இல்பொருள் உவமை அணி. சரியா? இல்பொருள் உவமை அணி. ஆக்சுவலாக அற்று அப்படிங்கிற வார்த்தை வெளிப்படையாக வருது. இதை பார்த்தோன்னே உவமை அணி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வற்றல் மரம், அதாவது பாலைவனத்தில் வற்றல் மரம் தளித்தது போல அப்படிங்கிற மாதிரி சொ சொல்லியிருப்பாங்க. சரியா? அதனால் இங்கே வந்து இல்பொருள் உவமை அணி, இல்லாத ஒன்றுன்னு சொல்லியிருப்பாங்க. எ எதை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எதை உயிரினும் மேலானதாக, எதை அப்படின்னா ஒழுக்கத்தை. கல்வியெல்லாம் வர்றது வராது. நீங்கள் பார்த்தோன்னே என்ன நினைப்பீங்க அப்படின்னா கல்வி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. கல்வி வராது, ஒழுக்கம். அதாவது ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஒழுக்கம் இலக்கண குறிப்பு தருக. ஒழுக்கம் அம் அம் என்ன வரும்? தம் தல் அல் அம் ஐ கை. இது வந்துச்சு அப்படின்னா தொழிற்பெயர். இழுக்கல் உடையிலி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடு. உவமை என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே ஊன்றுகோல் பெரியோர் சொல். அதாவது அந்த திருக்குறள் மூலமாக பெரியோர் சொல் உங்களுக்கு ஒரு ஒரு ஊன்றுகோல் போன்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாங்கிழமை தரும் என்ற குறளில் என்ன பொருள் பயின்று வந்துள்ளது? என்ன பொருள் பயின்று வந்துள்ளது அப்படின்னா இருவர்தம் மத் ஒத்த மன உணர்வே நட்புரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா நினைக்கணும். திருவள்ளுவர் மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு புலவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. ஐம்பத்தி அஞ்சு பாடல்கள் பாடியிருப்பாங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இக்குற குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் என்ன? ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதை சரியாக படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் வேமா ஏமாப்பு அப்படின்னா ஏமாற்றம் அப்படின்னு நினைப்பாங்க. இது பாதுகாப்பு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? அங்கவியல் எங்கே இருக்குது? அங்கவியல் எங்கே இருக்குது அப்படின்னா பொருட்பாலில் இருக்குது. எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? எந்த நாடு அப்படின்னா உருசியா.
உடுக்கை என்பதன் பொருள் என்ன? உடுக்கை உடுக்கை அப்படின்னா உடுத்திய ஆடை. உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அதாவது நம்ம உடுத்திருக்கிற ஆடை வந்து பார்த்திங்கன்னா கலண்டுச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து கை வந்து என்னாகும், போய் சரி செய்யும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நண்பன் ஒருத்தர் இருக்கான் அப்படின்னா அவன் இன்னொரு நண்பனுக்கு ஒரு துன்பம் வர்றப்ப டக்குன்னு போய் சரி செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த திருக்குறளோட பொருளாக வந்து இருக்கும். இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் எதனுடன் வைக்கப்பட்டுள்ளது? திருக்குறள் எதனோட வச்சுருக்காங்க அப்படின்னா பைபிள், அதாவது விவிலியத்தோட வந்து வச்சுருக்காங்க. உடல் தூய்மை நீரால் அம் உண்டாகும், உள்ளை தூய்மை டேஷால் வெளிப்படும். அதாவது புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். வாய்மை. அடுத்து பொறுத்துக. பேதையார் நட்பு. பேதையார் நட்பு பொறுத்த வரைக்கும் தேய்பிறை போன்றது. பண்புடையாளர் தொடர்பு. பண்புடையாளர் தொடர்பு நவில்தொறும் நூல் நயம் போன்றது. அறிவுடையார் நட்பு வளர்பிறை போன்றது. இடுக்கண் களையும் நட்பு உடுக்கை இழந்தவர் கை போன்றது. நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது. வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்க்கிறார்? எந்த மொழியில் மொழிபெயர்க்கிறார் அப்படின்னு கேட்டால் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த குறளில் என்பு என்பது எதனை குறிக்கிறது? என்பு அப்படிங்கிறது இங்கே எலும்பை குறிக்கும். திருக்குறளில் உடைமை எனும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் என்ன? எழுதாத அதிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் ஒடுக்கமுடைமை. அந்த மாதிரி ஒரு அதிகாரமே கிடையாது. அன்புடைமை இருக்குது, ஆள்வினை உடைமை இருக்குது, ஒழுக்கமுடைமை இருக்குது. ஒடுக்கமுடைமைன்னு சொல்லிட்டு ஒன்று வந்து கிடையாது. தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? தை இரண்டு. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு சொன்ன அறிவுரை திருக்குறள். அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதனை காட்டிலும் பெரியது? எதனை காட்டிலும் பெரியது அப்படின்னா மலையை காட்டிலும் பெரியது அப்படிங்கிறது வரும். அதாவது நிலையிற் சரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். தீனார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்ற திருக்குறளில் என்ன வகையான அடக்கம் கூறப்பட்டுள்ளது? என்ன வகையான அடக்கம் அப்படின்னா நாவடக்கம் நார்மலாக தெரியும் நம்மளுக்கு. ஏன்னா நாக நாக்கை வந்து அடக்கி வந்து பே பேசணும், இல்லை அப்படின்னா அந்த வடுவானது மாறாது அப்படிம்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மொழி அடக்கம். நாவு அப்படிங்கிறது இங்கே வந்து மொழியை வந்து சொல்லலாம். ஏன்னா மொழியை பேசுகிறது யார்? நாக்கு தானே, சரியா? மொழி அடக்கம். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் என்ன? பனை, இன்னொன்று மூங்கில். பல கற்றும் கல்லாதவர் ஆக கருதப்படுபவர் யார்? நல்லா படித்தும் இவன் வந்து படிக்காதவன் அப்படிங்கிற மாதிரி என்ன காரணம்? உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாமலை. இக்குறளில் அமைந்துள்ள தொடை நயம் என்ன? என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. கெடுப்பதுவும் இது வந்து அடி அளபடை தொடை. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் என்ன? ஆக்சுவலாக இது வந்து திருக்குறளில் வராது, ஆனால் தாராபாரதி திருக்குறள் பற்றி சொல்லியிருப்பார். சரியா? தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை தாராபாரதி சொல்லியிருப்பார்.
திருக்குறளில் பாயிரவியலில் உள்ள அதிகாரங்கள் என்ன? பாயிரவியலில் எத்தனை அதிகாரம் இருக்குன்னு பார்த்தோம், நாலு அதிகாரம் இருக்குன்னு பார்த்தோமா, அதில் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், இதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஏன் அப்படின்னா மொதல் அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்தா தான் வந்து வச்சிருப்பார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்சே உலகு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கடவுள் வாழ்த்து அப்படிங்கிறது ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிறது. குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் என்ன? குடும்பம் திருக்குறள். ஒலிபியல் அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஒலிபியலில் எத்தனை அதிகாரம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படின்னா பதிமூன்று அதிகாரம் இருக்குது. திருக்குறளின் வேறு பெயர்களில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. திருக்குறளோட வேறு பெயர்களில் பொருந்தாத ஒன்று என்னென்னு பார்க்கலாமா? தமிழ் மறை இருக்குது, உத்தரவேதம் இருக்குது, வேளாண் வேதம். பாருங்கள், வேளாண் வேதம் அப்படிங்கிறது நாலடியாரை குறிக்கும்பா. தமிழர் திருமுறை அப்படிங்கிறது திருக்குறள் குறிக்கும். ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது அங்கே வந்து சரியான விடை. கீழ்கண்ட கூற்றுகளில் பொருந்தாத ஒன்று என்ன? தமிழில் எழுதப்பட்ட உலகப் பணுவல் திருக்குறள், கரெக்டு. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகர ஒற்றில் முடியும், கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வேகமாக வந்து அடிப்பீங்க. தப்பு. ஏன் தப்பு? இங்கே வந்து பாருங்கள், நகர ஒற்று அப்படின்னா இங்கே ரெண்டு சுழி நான் வந்து வரணுப்பா. இந்த இன்னில் தான் வந்து முடியும், சரியா? இந்த மூணு சுழி இன்னில் வந்து முடியாது. ஸோ இந்த கூற்று தப்பு. உலக பண்பாட்டிற்கு தமிழ் இனத்தின் பங்களிப்பாக அமைந்தது திருக்குறள். திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. திருக்குறளில் இரண்டு முறை வரும் ஒரே அதிகாரம் எது? ஒரே அதிகாரம் எது அப்படின்னு கேட்டால் குறிப்பறிதல். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் காலத்தால் முந்தையவர் யார்? காலத்தால முந்தையவர் தருமர். தமிழ்நாடு அரசு திருவள்ளுவர் சிலையினை எங்கு நிறுவியுள்ளது? திருவள்ளுவர் சிலை வந்து எங்கே நிறுவிருக்கு அப்படின்னா நூற்றி மூணு முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் கன்னியாகுமரியில் நிறுவியிருக்குது. உலகம் யாரால் நிலை பெற்று இருக்கிறது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? யாரால் நிலை நிலை பெற்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, யாரால் அப்படின்னா இங்கே நல்ல பண்புடையவர்கள் இருக்கிறனால தான் நிலை பெற்று இருக்குது அப்படிங்கிறாரு. பண்புடையார் பற்றுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண் அப்படின்னு சொல்லிட்டு. அறம் என்ற சொல்லின் பொருள் இருக்கு. அறம்னா என்ன? வாளை கூர்மையாக்கும் கருவி. அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவன் சொல்லி படிச்சிருப்போம். மாயிரு நாளம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தருக. வார்த்தை வந்து பார்க்கணும். மாயிரு நாளம்னா மிகப்பெரிய உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஸோ மிகச்சிறிய உலகம் அப்படிங்கிறது சரியான விடை. நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார் பாட்டின்றல் என்ற திருக்குறள் இடம்பெற்ற இயல் என்ன? என்ன இயல் அப்படின்னா இல்லறவியல். மாடு என்ற சொல்லின் பொருள் என்ன? மாடு அப்படின்னா செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்றுக்கும் இலக்கண குறிப்பு தருக. வயிற்றுக்கும் அப்படிங்கிறது இங்கே இழிவு சிறப்பும்மை. செவிக்குணவு பிரித்து எழுதுக. செவிக்கு கூட்டல் உணவு.
ஆன்ற பெருமை இலக்கண குறிப்பு தருக. ஆன்ற அ அப்படின்னு சொல்லி முடியுது. ஸோ பெயரச்சம். சுவையனுரா பிரித்தெழுதுக. சுவை கூட்டல் உணரா. செவிக்கு உணா உணவாவது என்று திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டால் செவிக்கு உணவ உணவாவது கேள்வி. அதாவது கேள்வி செல்வம் தான் செவிக்கு உணவாவது. டேஷ் ஒன்றாக வையாரை வைப்பர் என்ற குறளில் கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர், பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து அப்படின்னு சொல்லி வரும். அகழ்வார் இலக்கண குறிப்பு தருக. அகழ்வார் வினையாளனையும் பெயர். அடக்கம் அமரருள் உய்க்கும் ஆ அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். இந்த குறளில் பயின்றுள்ள மோனை தொடையை கண்டுபிடிக்க. மோனை முதல் எழுத்து ஒன்று போல வருவது மோனை. அடக்கம் அமரருள் உய்க்கும் கிடையாது, அடங்காமை. ஸோ ஒன்று இரண்டு நான்கு, ஒன்று இரண்டு நான்கு வந்துச்சு அப்படின்னா அது அது வந்து கீழ்கதுவாய் எதுகை, சாரி கீழ்கதுவாய் மோனை. Option B. எதனால் சுட்டவோடு ஆறாது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? தீனார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவோடு. ஸோ நாவினால். எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் எது நல்ல துணை ஆகும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? எது நல்ல துணை அப்படின்னா ஒழுக்கம். பரிந்தோம்பி பிரித்தெழுதுக. பரிந்து கூட்டல் ஓம்பி. யாரை இழிகுடியினர் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? இழிகுடியினர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வந்து குறிப்பிடுறார் அப்படின்னு கேட்டால் ஒழுக்கம் இல்லாதவங்களை. அதாவது ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பால் இழிந்த பிறப்பாய் விடும் அப்படின்னு சொல்லி வரும். அழுக்காறு பொருள் தருக. அழுக்காறு அப்படின்னா இங்கே பொறாமையை குறிக்கும். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் அப்படின்னு சொல்லி வரும். நன்மை எனும் விளைவை பெறுவதற்கான விதை என்று திருவள்ளுவர் குறிப்பிடுவது என்ன? எது அப்படின்னு கேட்டால் நல்லொழுக்கம். சொலல் இலக்கண குறிப்பு தருக. சொலல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். ஏன்னா லாஸ்ட்டில் தல் அல் அம் ஐ கை இதில் அந்த அல் அப்படிங்கிறது வந்திருக்கு. கேண்மை பொருள் தருக. கேண்மை அப்படின்னா நட்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? ஸோ நம்ம வந்து இதில் வந்து ஒரு நூறு கேள்வி வந்து பார்த்துட்டோம். முக்கியமான கேள்விகள். நன்றி.